Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இன்று ஒரு செய்தியை எடுத்துக்கொண்டு உன்னை காண வந்துள்ளேன். உன்னோடு வாழ்ந்த உறவு இப்பொழுது வேறு ஒரு உறவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று உன் செவிகளில் கேட்கும்போது எத்தனை வேதனைப்பட்டிருப்பாய் என்று எனக்கு தெரியும். இன்றும் இவர்களோடு சேர்ந்துதான் உன் துணை உன்னுடைய வாழ்க்கையை அழித்து வருகிறார் என்பதை உன்னிடம் காட்ட வந்தேன். உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று மட்டும் நினைத்து விடாதே. உன் வாழ்க்கைக்கு முடிவு கொடுக்க வேண்டும் என்றால் அது உன் சாயப்பாவினால் தான் முடியும். எந்த ஒரு காரணத்திற்காகவும் அந்த முடிவை உன் துணையை தர வைக்க மட்டும் நான் விட்டுவிட மாட்டேன். உன் துணைக்கு புத்திமதி சொல்லப் போகிறேன். அந்த புத்திமதியை கேட்கவில்லை என்றால் தண்டனை கொடுப்பேன். அந்த தண்டனையிலும் மனம் மாறவில்லை என்றால் தன் வாழ்க்கையை இழக்கும்படி உன் துணைக்கே நான் செய்து விடுவேன். ஏனென்றால் துரோகம் மட்டும் யாருக்கும் யாரும் செய்யக்கூடாது. ஒளிவு மறைவு என்பது யாரிடமே வைத்து கொண்டாலும் கணவன் மனைவி என்ற உறவுக்குள் எந்த ஒளிவு மறைவும் வைத்து கொண்டு துரோகத்தை மட்டும் செய்துவிடக்கூடாது. ஏனென்றால் இந்த உறவு என்பது எத்தனை புரிதல் இருக்க வேண்டிய உறவு தெரியுமா? இந்த உறவுகளுக்கே பொய்களும் பித்தலாட்டமும் இருந்தாலே அந்த உறவு எப்பொழுதும் பலப்படாது என்று உன் துணை உன்னிடம் முதல் முதலாக பொய் சொன்னார் என்பதும் எனக்கு தெரியும். அதுவும் யாரால் சொன்னார் என்பது எனக்கு தெரியும். யாரால் இதுவரை உன் வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கிறார் என்பதும் எனக்கு தெரியும். ஆடும் வரை ஆடட்டும் என்று நான் எதுவரை இவர்களால் ஆட முடியும் என்று பார்த்து கொண்டிருக்கிறேன். இவர்கள் ஆட்டத்தை முழுமையாக பார்த்துவிட்டு தான் என் ஆட்டத்தை நான் காட்ட வேண்டும் என்று பொறுமையாக இருக்கிறேன். உன் நல்ல மனதிற்கு உன் வாழ்க்கையில் எந்த துரோகத்தையும் இனி கொடுக்க விடாமல் நான் பாதுகாப்பேன். எந்த நிமிடமும் உன் துணையின் மீது தான் என் கண் பார்வை இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. என்ன பொய் சொன்னாலும் என்னத்தான் பித்தலாட்டம் செய்தாலும் யாருடன் சேர்த்து கொண்டு உன் வாழ்க்கையை இழக்கச் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் உன் சாயப்பாவை நீ நம்பும் வரை உன் வாழ்க்கை வீண் போகாது. கூடிய விரைவில் உன் துணைக்கு அறிவுரை சொல்லி உன் வாழ்க்கை தன் நிரந்தரம் என்று உன்னுடன் கொண்டு வந்து சேர்க்கிறேன். அதுவரை பொறுமையாக இரு. உன் வாழ்க்கையை என்றும் இழக்க மாட்டாய். இழக்கவும் நான் அனுமதிக்க மாட்டேன். தைரியமோடு நம்பிக்கையோடு காத்திரு. நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.